Hi everyone, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம ஒரு செம்ம டேஸ்ட்டில் மீன் வச்சு எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் நம்ம வந்து ஒரே மாதிரி மீன் குழம்பு செய்கிறதுனால நமக்கு வந்து ரொம்பவே வந்து போர் அடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் வந்து செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து செங்கால மீன், அப்புறம் ஒரு சில மீன் வந்து கலந்துருக்கு. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நீங்கள் மீடியம் சைஸாக கொஞ்சம் வந்து குண்டு குண்டாக கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து மெலிசாக வந்து க நறுக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து தேவையான அளவு உப்பையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி வந்து கொஞ்சம் மசிகிற அளவுக்கு நல்லா வந்து இதை வந்து வதக்கிடுங்க. வந்து நல்லா வந்து மசிஞ்ச பிறகு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவோ இல்லை கரம் மசாலாவோ ஏதாவது நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேம் வந்து நம்ம கரியானம் செய்கிற மெத்தடில் தான் நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு தேங்காய் வந்து பால் வந்து புழிஞ்சு வந்து எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு தேங்காவோட பால் வந்து நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது வந்து நல்லா வந்து கொதிக்கணும். ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். ஸோ அதை கொஞ்சம் வந்து கிளறி விட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. ஸோ எப்போதுமே நம்ம ஒரே மாதிரி வந்து மீன் குழம்பு செய்கிறதுனால ரொம்ப வந்து போர் அடிச்சு போயிருக்கும். ஸோ ஒரு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். சாப்பிடவும் வந்து ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மீன் வந்து இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
அந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே வந்து கொதிக்க விட்டுடலாம். குட்டி குட்டி மீன் அப்படிங்கிறதுனால வந்து சீக்கிரமாகவே வந்து நமக்கு வந்து வெந்துடும். ஸோ அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுருங்க, அதுக்கு மேலே கொதிக்க விட வேணாம். சூப்பரான மீன் சூப்பராக மீன் வச்சு நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடித்த நமக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.